வாங்க உட்காருங்க. மிஷின் கட்டிங்க, ஸ்டெப் கட்டிங்க?
நான் பொண்ணு பார்க்க போறேன். ஸ்டெப் கட்டிங் பண்ணுங்க. கட்டிங்க பார்த்தே பொண்ணு அசந்துன்னு அசந்து.
கவலைப்படாதீங்க, அசத்தி போடுறேன். ஏங்க இந்த பொட்டியில என்னங்க?
அத்தனையும் கேபி சுந்தராம்பாள் பாட்டு.
கேபிஎஸ் பாட்டுனா எனக்கு கொள்ள ஆசைங்க, கொஞ்சம் போடுறீங்களா?
போட்டுடுறேன்.
பெரிய தொல்லையா போச்சு. இந்த ஊர்லயே முதல் சம்சாரம் செத்ததுக்கு அப்புறம் ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது நீங்க ஒருத்தர் தாங்க.
எல்லாம் என் பொண்ணுக்காகத்தான்டா. அவளை என் மார்லையும் தோல்லையும் சுமந்து வளர்த்திருக்கேன்.
நீங்க ஒரு குரங்கு மாதிரிங்க. குரங்கு தான் குட்டி அடி வயித்துல கட்டிட்டு காப்பாத்தும். அது மாதிரி நீங்க கௌரிய கஷ்டப்பட்டு காப்பாத்துறீங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் புருஷன் கூட போயிருமில்ல.
அதுக்காகத்தான் வீட்டோட இருக்கிற மாப்பிள்ளையா பாத்துட்டு இருக்கேன்.
அப்ப மாப்பிள்ளை நொண்டியா தான் இருக்கணும்.
ஏய்,
பின்ன வீட்டோட மாப்பிள்ளைன்னா எப்படிங்க? எங்க நம்ம சங்கர் முறை மாப்பிள்ளை தானே, அவரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன?
கட்டிடுற அந்த வெறும்பேலுக்கு கட்டி வைக்கிறதுக்காக என் பொண்ணை வளர்த்து ஆளாக்கியிருக்கேன். சுயமா ஒரு கால் ஏக்கர் நிலம் வாங்க முடியல. சொந்தத்துல எனக்கு மாப்பிள்ளை தேவையில்லை. சொத்து இருக்கிறவன் தான் என் பொண்ணுக்கு புருஷனா வரணும்.
வரட்டும், நானா வேணாங்கிறேன். மீன் குழம்பு எப்படி இருக்கு?
என் வீட்டுல மீன் குழம்புன்னு உனக்கு அப்புறம் தெரியும்?
உள்ள இருந்து வாசனை வருது.
அது என் பொண்ணு கைப்பட்டா குழம்பு வாசனை அப்படித்தான் இருக்கும். எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்?
கூட மீன் பிடிச்சவனுக்கு தான்.
எது?
அது உங்க பொண்ணை பிடிச்சவனுக்கு. அப்படித்தானே? ஆமான்னு சொல்லிட்டு போ.
என்னடா?
வாங்கண்ணா.
என்னடா?
என்ன மரத்துல எழுதிருக்கு?
டேய் அண்ணா அண்ணி பேருடா.
உனக்கு யாரா சொன்னது?
நேத்து உங்கால் கிரிக்கிட்டு இருந்துச்சா கேட்டேன்னு சொல்லிச்சு.
கொலுசு சத்தம் கேட்கையில மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது.
குமரி பொண்ண பாக்கையில ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது.